Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IRB investment trust fund. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து நம்ம பேசுகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி கீழே வந்திருக்கிறான், திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். புல்லிஷ்க்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு side, either side, bullish or bearish, either side turn ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய புரிதல். ஆனால் நம்ம வந்து என்ன சொல்றோம், கீழ இருந்து திருப்பி மேலே போறதுனால அடுத்த கட்டத்துக்கான ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யூகிக்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டு தான். இந்த ஸ்டாக்குக்கு ட்ரெண்ட் லைன்ல எந்த அனாலிசிஸ்டும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. இப்போ இதோடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பிஸ்னஸ், அதுலேயும் பர்டிகுலராக ரோட் கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட் மொபைலிட்டி இதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தான் இவங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க இப்போ வரைக்கும். இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே லாங் டியூரேஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது அவங்க ஒவ்வொரு இதுல இருந்தும் கமென்ஸ்மெண்ட்ல இருந்தும் நம்ம பார்க்கும்போது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ அவங்களுடைய ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது 6 இருக்குன்னு நமக்கு இந்த தகவல் அவங்களுடைய வெப்சைட்லேருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ இது எல்லாமே எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் இல்லை. இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸை நம்ம செலக்ட் பண்ணும்போது கீழேயே வாங்கி போட்டுறணும். அந்த கம்பெனிக்கு ஸ்கோப் இருக்குன்னு நம்ம எந்த ரூபத்தில் அசஸ் பண்ணினாலும் மேக்சிமம் கீழேயே வாங்கிடணும். ஏன்னா இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது திருப்பி கிடைக்கணும். கிடைக்கும் போது மாத்திரம்தான் நமக்கு வந்து வரும். நிறைய கம்பெனிஸ் இருக்கிறாங்க போட்டி போடுறதுக்கு. ஸோ இப்போ இவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆல்ரெடி ப்ராஜெக்ட்ஸ் எடுத்ததெல்லாம் கம்ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்களுடைய ரெவென்யூ ஹிட் ஆகுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் டீல் பண்ணுறாங்களா இருந்தாலும் இப்போ இந்தியாவில தான் மெயினாக இவங்களுடைய பிஸ்னஸ் ஓட இது வந்து இருக்குங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக ஃபியூச்சரில் 2025-26க்கு இவங்களுக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்மளால அசஸ் பண்ண முடியல. ஆனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுங்கிறது இந்தியாவில் இன்னும் வந்து ஒரு பெரிய நிறைய கேப் இருக்கு, நிறைய இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, நீடு இருக்கு, தேவை இருக்குங்கிறதையும் நம்ம மனசுல கருதுறோம், நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னா இருக்கு. இந்த கம்பெனிக்கு எவ்வளோ தூரம் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறதோ, இல்லாட்டி காம்படிஷன்ல வின் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி எவ்வளவு இருக்குங்கிறது நம்மளால அசஸ் பண்ண முடியல. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டலை நம்ம பார்ப்போம். நம்ம இதுல வந்து screener.inல இருந்து எடுக்கிறோம். ஏன்னா ட்ரெண்ட் லைன்ல எனக்கு தேவையான அளவுக்கு இன்ஃபர்மேஷன் பத்தல. இந்த கம்பெனியோடைய புக் வேல்யூ அப்படிங்கிறது 67 ரூபா 40 பைசா அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 9.21%ஆகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 9.14%ஆகவும் இருக்கு. இது ஒரு ஆவரேஜ் ரிட்டர்னாக தான் நம்ம பார்க்குறோம். ஃபேஸ் வேல்யூ பத்தி எந்த தகவலும் இல்லை. இவங்க டிவிடெண்ட்னு கொடுக்கறது இல்லை, அதுக்கு பதிலாக யூனிட்டுக்கு டிவிடெண்ட் தான். டிவிடெண்ட்டை வந்து யூனிட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஷேர் மாதிரியோ அந்த இது அந்த அந்த ஒரு டேர்ம், டெக்னிக்கல் டேர்ம் போட்டு அவங்க செய்கிறாங்கிறத நம்ம புரிந்து கொள்ள. ஏன்னா ஷேர்ஸ்னா டிவிடெண்ட், இவங்க இங்கே வந்து ஷேர்ஸுங்கிறத காட்டிலும் யூனிட்டு தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோங்கிறதையும் மனதுக்குள்ள வச்சுக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 2.29 இருக்கு. இது நார்மலா வந்து 1.5 காட்டிலும் கூட இருக்கிறதுனால இது வந்து high rate of solvency position maintain பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇ 9.82ஆகவும் பிபி 0.89ஆகவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொன்னாக்க மெக்கானிக்கலா இதை நம்ம வந்து அப்படி கருத முடியாது. இவங்களுடைய பிஸ்னஸ் ப்ராஜெக்ட்ஸை எடுத்த ப்ராஜெக்ட்ஸ் இனிமேல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸுங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொண்டு வரோம். டிமாண்டு நிறைய இருந்தாலும் இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து கருதணும். அதனால இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் வியூ மாத்திரமே இது பத்தாதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇயோட க்ரோத் ரேஷியோ வந்து 0.68 இருக்கு, அது பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா நெகட்டிவா இருக்கு. ஏன்னா ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ரெவென்யூ குறையும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். டெப்ட் டு ஈக்விட்டி 0.78 இருக்குன்னு வருது. நமக்கு இந்த டெப்ட் டு ஈக்விட்டி 0.78 அப்படின்னா நம்ம 0.5 நம்ம சொல்லுவோம். அதை காட்டிலும் ஒரு 2.2 0.2 ஆர் 0.3 வந்து கூட இருக்குங்கிறத வச்சுக்கிறோம். இது டாலரன்ஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா இவங்கள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ்க்கோ இவங்களுக்குலாம் வந்து இதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ 57ன்னு இருக்கு. புக் வேல்யூ 67, ஆனால் இன்ட்ரென்சிக் வேல்யூ 57ன்னு இருக்கு. ஸோ இப்போ அதை நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு சப்போஸ் கீழே இறங்கினா 57க்கு கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க சீப்பாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூவே மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவங்களுடைய கரண்ட் ப்ரைஸ் வர்சஸ் வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 5 டைம்ஸ் வந்திருக்கு. எனக்கு என்னமோ தோணுது இவங்களுடைய அசெட் வேல்யூ காட்டிலும் இவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வேல்யூக்கு நம்ம வந்து ஃபோக்கஸை வந்து ஷிஃப்ட் பண்ணால் சரியாக வருமா அப்படிங்கிறது எனக்கு இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபீலாக இருக்குது. இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் புக் வேல்யூ பார்த்தாலும் சரி, ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தாலும் சரி, இபிஎஸ்ஸை பார்த்தாலும் சரி. ஆனால் என்னுடைய கால்குலேஷன்ஸ் எல்லாம் மெஜாரிட்டி இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பேஸ் பண்ணியிருக்காது. ஆனால் இந்த கம்பெனிக்கு என்னுடைய feel free cash flow base பண்ணி வருது. ஆனால் எனக்கிட்ட ஃபார்முலா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோக்கு இல்லை, இபிஎஸ்க்கு மாத்திரம் தான் இருக்குது. அதனால நம்ம ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாம் இபிஎஸ் வச்சுக்குவோம்.
ட்ரெண்டை வந்து நம்ம ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பற்றி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோக்கு 5 டைம்ஸை தாண்டி அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த 5னு வரும்போது ஒரு கரெக்ஷன் வருதா, அடுத்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த கட்டத்துக்கு இது எடுத்துட்டு போக போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுக்கணும். அது நம்ம வந்து கால்குலேஷன்ஸ்குள்ளே எடுக்கிறோம். இவங்களுடைய ஹிஸ்டரியில பார்த்தோம்னா ஹை அண்ட் லோ வந்து 70, 55 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குங்கிறத நமக்கு இந்த இடத்துல இருந்து தகவலாக கிடைக்குது. இப்போ குவார்டர்லி ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்கே வந்து ஸ்கிரீனர்.inல ஆஃப் இயர்லி ரிசல்ட்டாக இருக்கு. ஆனால் ட்ரெண்ட் லைன்ல குவார்டர்லி ரிசல்ட்டாக அவங்க போட்டிருக்கிறாங்க. இதை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியல. நான் ட்ரெண்ட் லைனே ஃபாலோ பண்றேன் இந்த விஷயத்துக்கு. அதுக்கு முன்னாடி இவங்களோட இதுல வந்து கொடுத்துருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக போயிருக்கு. ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து லோவாக இருக்கும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்னாக்க மிச்சம் நம்ம ஷேர்ஸை பார்க்குற மாதிரி, மிச்ச ஷேர்ஸை பார்க்குற மாதிரி இதை நம்ம பார்க்க முடியாது. அதனால அந்த பாயிண்ட்டை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் company low return on equity இவங்க வந்து பாஸ்ட் 3 இயர்ஸாக கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய பிஸ்னஸோடைய ரிஸ்க் தான். அதனால அது டெண்டன்சி தான். அதனால அதை நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுக்கலாம். பட் இந்த கட்டத்தில் அதை வந்து நம்ம ஒரு குறையா பார்க்கறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அது அவங்களுடைய பிஸ்னஸோடைய நேச்சருங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இவங்களோட இதை நம்ம பார்ப்போம். நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து சிஜிஆர் 3 இயர்ஸ் சிஜிஆர் இபிஎஸோட 3 இயர்ஸ் சிஜிஆர் 28.7 இன்க்ரீஸ் ஆகுது. 5 இயர்ஸ் சிஜிஆர் 9.9 இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதே கண்டிஷன்ல இருந்ததுன்னா சப்சிக்வெண்ட்டாக குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 55 இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 56 இருக்கு. நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் 25 இருக்கு. இது எல்லாமே ஹை ரேட்டாக தான் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த சைடு வந்து சிஜிஆர் வந்து நெட் ப்ராஃபிட்டோட மார்ஜின் சிஜிஆர் 22.6, எபிட் மார்ஜினோட சிஜிஆர் -11 இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோடைய சிஜிஆர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க மார்ஜினோட சிஜிஆர் -10.9 இருக்கு. ஸோ இப்போ அது வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் வரும்போது தான் அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தகவலாக வச்சுக்குவோம். இப்போ இவங்களை வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்னாக்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இவங்களுடைய டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃப்ராக்ஷன்ஸ்ல நிறைய டைம் ஃப்ராக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. 20 பைசா, 50 பைசா, 30 பைசான்னு. 2024ல ஒரு 3 டைம் 3 குவார்டரா அவங்க டிவிடெண்ட் கொடுக்கல. ஆகஸ்ட் ஆமா 2 குவார்டரா டிவிடெண்ட் கொடுக்கல, 2 குவார்டரா டிவிடெண்ட் கொடுக்கல. ஜூலை மாசத்துக்கு மொத்தமா 1 ரூபா 60 பைசா கொடுத்து அப்புறம் ஒரு 29 பைசாவும் கொடுத்துருக்குறாங்க. இப்படியே வரிசையான மாசத்துக்கு அப்பைக்கப்ப கொடுத்துக்கிட்டே வராங்க. அதனால இதுதான் இவங்களுடைய பேட்டர்ன் அப்படின்னு இல்லை. அக்டோபர் மாசமே 2 கிடைச்சிருக்கு, 3 கிடைச்சிருக்கு. ஜூலை மாசத்துக்கு 3 கிடைச்சிருக்கு. மே மாசத்துக்கு கொடுக்கல.
மே, பிப்ரவரி இதெல்லாம் கொடுக்கல. 2023ல ஆகஸ்ட் மாதம் 1 ரூபாய் 70 பைசா கொடுத்துருக்குறாங்க. மே மாசத்துக்கு ஒரு 30 பைசா கொடுத்துருக்குறாங்க. அது மே மாசமே ரெண்டு பேமெண்ட் இருக்கு. 30 பைசா, 1 ரூபாய் 70 பைசா அப்படின்னா 2 ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஆகஸ்ட் மாசத்துக்கு ஒரு 2 ரூபா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு 3 ரூபா 4 ரூபா டிவிடெண்ட் கிடைக்குது. இது வரைக்கும் 2024-23 பார்க்கும்போது ஒரு 3 ரூபா அந்த ரேஞ்சுக்கு டிவிடெண்ட் கிடைக்குதுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா டோட்டல் போடலை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் இவங்களுடைய performances year on year compare பண்ணும்போது என்ன, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்க்குலாம் இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு ஸ்டாக்னேட்டடோட ஒர்க் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து எடுத்து சீக்கிரமா முடிக்கணும். ஏன்னா டைம், ப்ராஜெக்டோட டைம் வேல்யூ இருக்கு இல்லைங்களா, அந்த டைம்க்காக சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கலாம். இல்லாட்டி இவங்க வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக சீக்கிரமா செஞ்சிருந்திருக்கலாம், வேக வேகமா முடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதோடைய டெவலப்மெண்ட் இனிமே வந்து நார்மல் ஃபேஸுக்கு டேர்ன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆர்கானிக்கா டேர்ன் ஆகும். அந்த மாதிரியான சூழல் வந்துச்சுன்னா கீழே ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு தான் திருப்பி அடுத்தடுத்து இவங்களுடைய ப்ராஜெக்ட் பிக்கப் ஆகும்போது, பிஸ்னஸ் பிக்கப் ஆகும்போது மேலே ஏறுறதுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் என்னுடைய யோசனையில இருக்கு. இப்போ இவங்களுடைய quarterly net profit year on year compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நெகட்டிவா போயிருக்கு 3.6%. அதே சமயத்தில் ரெவென்யூ 4.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு 5 கோடி ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு ஒரு 0.5 இறங்கியிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் 1.8ங்கிற ரேஞ்சில் இருக்கு. இது வந்து இவங்க வந்து ஃப்ராக்ஷன்ல ஒரு டிஜிட் பண்றதுனால, ரெண்டு டிஜிட் போனால் எக்ஸாக்டா இருக்கும். அந்த மாதிரியான சூழல் இருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 1.8ங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 7.8, 7.5, 7.4 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு குவார்டரா அந்த எபோவ் 7 அந்த கேட்டகரி அந்த லெவல்லையே இருக்கு. இதுக்கு முன்னாடி 2023ல என்ன பண்ணி வச்சிருக்கிறான் பாருங்களேன். மார்ச் மாசம் 7.7, மார்ச் அந்த சைடுல 7.7 வச்சுட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர்ல 7.9 வச்சிருக்கிறான். திருப்பி டிசம்பர்ல கம்மியா இருந்திருக்கு, ஃபிராக்ஷனுக்குள்ள வந்திருக்கு. ஏன்னா ஆஃப் இயர்ல அப்ப கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்களோ அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கிறோம். அதனால இதை வந்து ஒரு பேட்டர்னைஸ் பண்ணி மேலே ஏறுது இறங்குதுங்கிறத நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை இப்படி ஒரே மாதிரியான சைடுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் ஓட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இல்லை. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னும் இருக்காது. ஏன்னா இவங்க யூனிட்ஸா பர்ச்சேஸ் பண்றாங்க, அதுக்கான ஷேர் ஹோல்டிங் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இந்த Q to Q revenue growth பார்த்தோம்னா நெகட்டிவா 1.35% போயிருக்கு. அதே மாதிரி Q to Q EPS உடைய growth நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் growth வந்து பார்த்தோம்னா -1.7% போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அடுத்த குவார்ட்டருக்கும் அந்த லெவலை குறைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஏற்றுவாங்களோ அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து போட்டுட்டோம்.
நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, புக் பிரைஸ் 67 எடுத்திருக்கிறோம், ஃபேர் பிரைஸ் 95ங்கிற லெவல்ல இருக்கு. ஏன்னா இதுக்கு கூகுளில் வந்து மார்க்கெட் பிரைஸ் வந்து நமக்கு இந்த இடத்துல வரல, அதனால தான் என்னை காட்டிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் குமுலேட்டிவ் வந்து 3.66 ரூபா வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ்ஸா வந்திருக்கு. இபிஎஸோட டிடிஎம் இந்த குவார்டரோட வரும்போது 6ஆவும், இந்த இயர் எண்டு வரும்போது 6.9ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 6க்கும் 6.9க்கும் கிட்டத்தட்ட நம்ம பேசக்கூடிய பிரைஸ் தொகையிலிருந்து 50 ரூபாய்க்கான வித்தியாசம் இருக்கு, சாரி 10 ரூபாய்க்கான வித்தியாசம் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப நான் வந்து எதை மார்க் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நாம பார்த்துடலாம். நான் மார்க் பண்ணியிருக்கிறது 6.9க்கு தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இன்னும் 2 குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது 6.9 டேலி ஆகுது அப்படின்னு சொன்னாக்க 6.9க்கு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த குவார்டர்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் 6ங்கிறத 4ஆல டிவைட் பண்ணும்போது 1.5 ஆவரேஜ் எஸ்டிமேஷனா இருக்கு இந்த குவார்டருக்கு, டிசம்பர் குவார்டருக்கு. ஆனா எக்ஸிட் ஆகக்கூடியது வந்து Q2 Q4, அதாவது 0.2 வந்து எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இன் 1.5 வர்றதுனால 1.3 வந்து இங்க வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அதுக்கு அடுத்த குவார்டருக்கு இவன் 2.2க்கு மேல எடுக்கும் போது மாத்திரம்தான், அதாவது மார்ச் குவார்டருக்கு 2.2க்கு மேல எடுக்கும் போது மாத்திரம்தான் இது மெயின்டைன் ஆகும். 2.2க்கு கீழே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இவங்க மார்ச் மாசத்துக்கான ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது கொஞ்சம் கூடவே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்து நம்ம இப்படி நம்ம வந்து யோசிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அந்த மாதிரியானதுல வரும்போது இது ஹையா போச்சுன்னா 7.3க்கோ இல்லாட்டி அதை காட்டிலும் கம்மியா ஒரு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 6.9க்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய கால்குலேஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் மூவ்மெண்ட் பிரகாரம், நம்மளுடைய இந்தியன் ஸ்டாக் மூவ்மெண்டோடைய பிஹேவியர் பிரகாரம் இதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் என்ன வாய்ப்பு நடந்திருக்குன்னா, இது நடந்திருக்கு, ஆனா நம்மளுடைய கால்குலேஷன்ல இருக்கிறத நான் காட்டுறேன். 64 மேக்சிமம் ஆகும். அது கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னா 46 உடைக்கும் போது 35, 21க்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா 46 உடைக்குமாங்கிறது கஷ்டம். அப்ப என்ன வரலாம் அப்படின்னு சொன்னா 64ல இருந்து 55ஓ 52க்கோ இவங்க வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் அங்க நடந்திருக்கு. அப்ப சப்சிக்வெண்ட் குவார்டர்ல நம்ம இங்க பேசின மாதிரி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.5ன்னு இருக்கு. அந்த 1.5 எடுத்தாக்க எக்ஸிட் ஆகக்கூடியது 0.2 இருக்கிறதுனால இது சப்சிக்வெண்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஏறிச்சுனால் இவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல இருந்து கொஞ்சமா கரெக்ஷன் வந்தா 45ஓ 46ஓ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க 59 உடைச்சால் 75. ஏன் 59 உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நான் 1.5 நான் போடுறேன். இப்ப இருக்கக்கூடிய அந்த இபிஎஸ் ஓட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குமுலேட்டிவ் 64 இந்த இடத்துல 58ன்னு வந்துருது. அந்த 58 உடைச்சதுனால் இது மேல 75க்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப 75க்கான வாய்ப்பு சஸ்டெயின் ஆகுதாங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி சஸ்டெயின் ஆகுதான்னா 75ஐயும் கடந்து, அதாவது 58 உடைக்கும் போது 69ஐயும் 69 வரைக்குமான சான்சஸ் இருக்கு. 69 உடைக்கும் போது 73ல இருந்து 82க்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப நான் திருப்பி சொல்றேன், இந்த இடத்துல இபிஎஸ் உடைய லெவல் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.5 அப்படின்னு வந்தது தேர்ட் குவார்டர் வரைக்கும். அந்த 1.5ன்னு வந்ததை நம்ம வந்து சர்க்குலேட் இது வந்து சைக்கிள் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த 1.5ன்னு வந்தது அப்படின்னு சொன்னா 64ல இருந்து 52ங்கிற ரேஞ்சுக்குள்ள வருது. அந்த ரேஞ்சு வந்து சஸ்டெயின் ஆக போகுதா நெக்ஸ்ட் குவார்டருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த 1.5ஐய நான் வந்து அங்க போடும்போது இப்ப இது எப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க லோயர் லெவல் 46ஆகவும் 67 ஹை பாயிண்ட் ஆகும், 67ல இருந்து 69ங்கிற ஒரு மார்க்கை உடைச்சு மேல போச்சுன்னா 73ல இருந்து 82க்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி போகாம 46 கீழே உடைச்சிருச்சுன்னா 33க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து 4 குவார்டருக்கும் இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். எக்ஸ்பனன்ஷியல்ல வந்திருக்கிறத நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். மோர் ஆர்லெஸ் இதுல வந்திருக்கிறது தான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ நம்ம நேரடியாக நம்ம வந்து இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட் இதுல சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்ல நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியலை பேஸ் பண்ணி நமக்கு வரும்போது இது இன்னும் சப்போர்ட் 2 ரீஜன்ல இப்போ சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த சப்போர்ட் 2 ரீஜன் அப்படிங்கிறது இங்க இருக்கும். இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஏரியா ஃபுல்லா சப்போர்ட் 2 ரீஜன், இதெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் ரீஜன். ஸோ இப்போ சப்போர்ட் 2 ரீஜன்ல தான் இவங்க வந்து இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. சப்போர்ட் 2 ரீஜன் வந்து பார்த்தோம்னா 62ல இருந்து 42, மிட் பாயிண்ட் 52. அப்ப இவன் வந்து இந்த இடத்துல 51க்கு எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா நார்மல் மூவ்மெண்ட்ல, நார்மல் இந்தியன் மூவ்மெண்ட், அந்த மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அங்க இருந்திருக்கு. அந்த 52ங்கிற இடத்துல 51 கிட்டயோ 55 கிட்டயோ சப்போர்ட் எடுத்திருக்கிறான். 52ன்னு வராம அதுல இருந்து 62ங்கிறத தாண்டி 64ங்கிற லெவல்ல இருக்கிறான்னு வச்சுக்குவோம்.
நமக்கு 62. இப்ப இவன் மேல உடைச்சு போறான் அப்படின்னா மேல உடைச்சு போறதுக்கான காரணம் இருக்கான்னாக்க நம்புறதுக்கான காரணம் இருக்குங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் திருப்பி நம்ம அந்த இடத்த பேசணும்னாக்க 1.5 அப்படிங்கிறது estimated EPS for next quarter. அது எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.2ங்கிறதுனால இந்த 1.5 அவன் எடுத்தா 0.2 தான் எக்ஸிட் ஆக போகுது. 1.3 பிளஸ்ல இருக்கிறதுனால இது மேலே ஏறுறதுக்கா ஏறலாம் அப்படிங்கிறது நம்புறதுக்கான இடம் இருக்கு. அப்படி அவன் வந்து 62 அவன் உடைச்சு மேலே போகும்போது நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 75ல இருந்து 84, இது மிட் பாயிண்டோட லெவல். S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல். அதே மாதிரி சப்சிக்வெண்டா இவன் மார்ச் மாசத்தோட ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 7.3ஓ 6.9ஓ இருந்தது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இந்த மிட் பாயிண்டான 75ஐயும் 84ஐயும் உடைச்சால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 89ல இருந்து 123, இதோட மிட் பாயிண்ட் 105. இது வந்து நமக்கு சப்போர்ட் 1 ரீஜன். இந்த சப்போர்ட் 1 ரீஜன்ங்கிறது நான் சொல்லக்கூடியது இது வந்து நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல்ல இருக்கக்கூடிய பிரைஸ் லெவல்ஸ்ல. இப்ப சப்போஸ் இவங்க வந்து இங்க எஸ்டிமேஷனை மீட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாக்க கீழே 52 உடைச்சிட்டான்னா 42க்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல 52க்கும் 42க்கும் நடுவுல 46 47க்கான சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவன் 42 கீழே உடைச்சிட்டான்னா 34ல சப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கு கீழே வந்தான்னா 27 to 16க்கான வாய்ப்புகள் இருக்கு. 27 to 16 வர்றதுக்கான வாய்ப்பு வருது அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய ரெவென்யூ ரொம்ப கீழே போயிருந்தா தான் அது மாதிரிக்கான வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்டா அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் கம்பெனிஸ்க்குலாம் ஒரு நியூஸ், நாங்கள் இத்தனை கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வின் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சென்டிமெண்ட்லையும் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஃபண்டமெண்டலா அதோடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட், அதாவது அவங்களுடைய ரெவென்யூ அண்ட் இபிஎஸ் உடைய மூவ்மெண்ட் பார்க்கும்போது இதுதான் நமக்கான ப்ரைஸ் கால்குலேஷன்ஸ்ல வருது. ஸோ இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணினோம்னால் நம்ம ஏற்கனவே பார்க்குற மாதிரி எஸ்டிமேஷனை மீட் பண்ணினான்னாக்க சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி ஏறுச்சு அப்படின்னு சொன்னா 62 உடைக்கும் போது 75ல இருந்து 84 ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா இருக்கும். இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து மிட் பாயிண்ட் நான் சொல்றேன். இது S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். 84 உடைச்சு சப்சிக்வெண்டா மேலே ஏறினான்னா S1 ரீஜனான 89ல இருந்து 123, இந்த ரீஜனோட மிட் பாயிண்ட், இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 105. ஸோ 89, 105, 123 அப்படிங்கிற லெவல்ல ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இல்ல எஸ்டிமேஷனை மீட் பண்ணல, மேலையும் ஏறல, பாசிட்டிவான நியூஸ் எதுவும் கிடைக்கல, அப்ப கீழே இறங்குது அப்படின்னு சொன்னா 42 உடைக்கும் போது 34ஓ இல்ல 34ஐயும் உடைச்சிட்டாக்க 27 to 16க்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.